ඔව්.
ඩ්‍රයිවිං ලයිසන් එක ඔබතුමා දෙන්නේ නෑනේ පොලිසියට බලන්න.
ඉන්න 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 පොඩ්ඩක්. ඔයාට ඔයාට ආහා පාර්ලිමේන්තු එම් පී කෙනෙක් ඔයාට පාරේ නවත්තලා ඩ්‍රයිවිං ලයිසන්ස් පෙන්නන්න ඕනේ.
ඒක වරදක් නේ. ඈ බලන්න පුළුවන්.
අයි මම කරපු වැරද්ද මොකද ඔයාට ලයිසන්ස් එක පෙන්නන්න?
ඈ වරද මේ V I P light දාලා පාරේ අනිත් වාහන වලට අවහිර වෙන්න එන්නේ.
ආ වී අයි පී ලයිට් දැම්මා. ඒ කියන්නේ අපි වී අයි පී ලා නෑ.
ඈ ඒක දන්නේ නෑ.
අපි වී අයි පී ලා නැද්ද?
ඒක ඔබතුමාලා හිතාන ඉන්න විදිහනේ.
ආ ආ රයිට්. මේ මෝඩයා කියන්නේ හරි හරි ඉගෙනගෙන තමයි මං කතා.
හරි. කතා කරන්න ඉගෙන ගන්න සර් ඉස්සල්ලා. කතා ඔයා රජයේ නිලධාරීන්ට මෝඩයා කියලා කතා කරන්න ඔබතුමා වැරදිනේ.
නෑ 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 ඔයා කොහෙද ඔයා?
வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறிய கதையாக மீண்டும் தன்னுடைய அநாகரிகமான செயற்பாட்டை நடுவீதியிலிருந்து செய்திருக்கின்றார் யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna Ramanathan. இவர் குறித்தான இப்பொழுது காணொலிகள் சமூக வலைத்தளங்கள் மற்றும் செய்தி நிறுவனங்களின் மூலமாக அதிகமாக ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. இது குறித்தான முழுமையான விடயங்களை பார்க்கலாம் வாருங்கள். இது விஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். இறுதியாக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் மூலமாக யாழ் மாவட்டத்தில் சுயேட்சை குழு பதினேழு மூலமாக பாராளுமன்றத்துக்கு தெரிவானவர் வைத்தியர் Archchuna Ramanathan இவர்கள். நேற்றைய தினம் இவர் கொழும்புக்கு வரும் வழியில் அனுராதபுரத்தில் போலீசாரினால் இவர் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இவர் போலீசாரோடு அதிகமாக வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார். என்னுடைய வாகனத்தை ஏன் நிறுத்தினீர்கள்? நான் தமிழர் என்பதால் நிறுத்துகின்றீர்களா? எனக்கு இந்த நாட்டில் உரிமை இல்லையா? ஜனாதிபதி மற்றும் பிரதமர் இருக்கக்கூடிய உரிமை எனக்கும் இருக்கின்றது. எனவே இப்படி அதிகாரம் படைத்த என்னை எப்படி உங்களால் நிறுத்த முடியும் என்பதாக பலவாறாக பல வகைகளிலும் கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த தருணத்திலே போலீசாரை பார்த்து அவர் முட்டாள், மோடையன், உனக்கு அறிவில்லையா, ஓலவல் கூட செய்யாதவன், எந்த வகையில் இந்த தொழிலுக்கு நீ தகுதியானவன் என்று பல அநாகரிகமான வார்த்தைகளையும் அவர் போலீசார் மீது வந்து பிரயோகித்திருக்கின்றார். இந்த காணொலியை ஒளிப்பதிவு செய்ததும் அந்த நேரத்தில் கடமையில் இருந்த போலீசார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இவர் குறித்தான முழுமையான விடயங்களை பார்க்கலாம், பாருங்கள். இலங்கையில் அங்கீகரிக்கப்படாத ஒளி விளக்குகளை ஒளிரவிட்ட வண்ணம் தன்னுடைய வாகனத்தின் மூலமாக இவர் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வந்திருக்கின்றார். அந்த தருணத்தில் அனுராதபுரத்தில் கடமையில் இருந்த போலீசார் இவருடைய வித்தியாசமான அந்த ஒளி விளக்குகளை பார்த்து அந்த வாகனத்தை நிறுத்தியிருக்கின்றார்கள். உங்களுடைய லைசன்களை தாருங்கள், இந்த வாகனம் உறுதிப்பத்திரத்தை தாருங்கள் என்பதாக கேட்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு பிரிண்ட் செய்யப்பட்ட ஒரு பேப்பரை வைத்துக்கொண்டு இதுதான் என்னுடைய லைசன், என்னுடைய அனுமதி பத்திரம், இது பாராளுமன்ற சிறப்புரிமைக்கான ஒரு அனுமதி பத்திரம், அதே நேரத்தில் வந்து பாராளுமன்ற செயலாளரினால் இது வந்து அத்தாட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது, இதை விடவும் வேறு என்ன வேண்டும், வேறு எதையும் என்னால் வந்து வழங்க முடியாது, முடிந்தால் இதை பாரு என்பதாக மிகவும் கீழ்த்தரமான பல வார்த்தைகளை பாவித்து போலீசாரை நோக்கி இவர் திட்ட ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு அந்த போலீசார் இல்லை, இது என்னுடைய கடமை, நாங்கள் செய்ய வேண்டும், உங்களுடைய வாகனத்தில் இப்படியான ஒளி விளக்குகள் ஒளிரப்படுகின்றன, இதனால் ஏனைய வாகன சாரதிகளுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக காணப்படுகின்றது, இதனால் தான் அதிகமான விபத்துகளும் ஏற்படுகின்றன, எனவே தயவு செய்து இந்த ஒளி விளக்குகளை அணைத்துவிட்டு செல்லுங்கள் என்பதாக கூறியது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாகன உறுதிப்பத்திரங்களை தாருங்கள் என்பதாகவும் கேட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த சந்தர்ப்பத்தில் அவர் வாகன உறுதிப்பத்திரங்களை வழங்காமல் அவர்களோடு அதிகமான தர்க்கத்திலும் அதிகமான அனாவசியமான வார்த்தை பிரயோகங்களும் ஈடுபட்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த விடயம் இப்பொழுது பூதாகரமாக வெடித்து போலீஸ் ஊடக பேச்சு மற்றும் அரசாங்கம் வரையில் இந்த விடயம் வந்து பரவி இருக்கின்றது. இதன் நிமித்தம் இவர் மீது அதிகமான ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது அரசாங்கத்தின் சார்பில் சார்பாக. எனவே இவருடைய இந்த காணொலியானது அனுராதபுர நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு இப்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவேதான் வெகு விரைவில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna Ramanathan அவர்கள் கைதாகும் சாத்தியம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இவர் முதலாவதாக பாராளுமன்றத்துக்கு சென்ற நாளிலிருந்து இன்று வரையில் இவர் குறித்தான பல்வேறு சர்ச்சைகள் எழுந்த வண்ணம் தான் இருக்கின்றன. குறிப்பாக இவருக்கு வேறு யாரும் பிரச்சனைகள் இல்லை, ஆனால் இவர்தான் மற்றவர்களுக்கு அதிகமான தொடர்ச்சியான பிரச்சனைகள் ஏற்படுத்தி வருகின்றார். இந்த சூழ்நிலையில் தான் அதாவது எப்பொழுதுமே வந்து தவளை தன் வாயால் கெட்ட கதையாக இப்பொழுது வீடியோ ஆதாரம் மூலமாக அதிகமான அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் மூலமாக இவரே மாட்டியிருக்கின்றார். எனவே யாகாவாராயினும் நா காக்க என்ற அந்த வசனம் யாருக்கு பொருந்துகின்றதோ இல்லையோ இப்பொழுது Archchuna Ramanathan எம்பி அவர்களுக்கு அதிகமாக பொருந்துகின்றது. எனவே இவருடைய அந்த நா அடக்கம், அது மட்டும் இல்லாமல் இவருடைய அதிகமான சொப்பிரயோகம் காரணமாக இவரை உள்ளே தள்ளுவதற்கு போலீசார் இப்பொழுது அதிகமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இவர் குறித்தான அத்தனை ஆதாரங்களையும் இப்பொழுது போலீசார் அனுராதபுரம் நீதிமன்றத்திலும் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதில் போலீஸ் ஊடக பேச்சாளரும் இது குறித்தான விசாரணை நடத்தப்படும் என்பதாக உறுதியளித்திருக்கின்றார்.